வரும் பாரு பட்டாசு.
கர்நாடக மாநிலம் பன்னார்கட்டா வனத்தில் இருந்து வெளியேறிய நூற்றுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, தளி, ஜவளகிரி உள்ளிட்ட வனப்பகுதிகளில் முகாமிட்டுள்ளன. யானை கூட்டத்தில் இருந்து பிரிந்த ஒரு யானை தேன்கனிக்கோட்டை அருகே மட்டமத்திகிரி கிராமத்தில் புகுந்தது. வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானையை விரட்ட முயன்றனர். காது ஜவ்வை கிழிக்கும் பட்டாசு சத்தத்திற்கு மிரண்ட யானை புளிய மரம் பின்னால் சென்று ஒளிந்து கொண்டது. தொடர்ந்து பட்டாசு வெடித்ததால் நீண்ட நேரத்திற்கு பின் யானை வனத்திற்குள் சென்றது.
கீழே போடு மகேந்திரா, கரெக்டாக மரத்தில் வெடிக்கிற மாதிரி போடு.